திரு தக்கோலம் ஜலநாதன் ஐயா அவர்களை தற்போது கவிதை வழங்க அழைக்கின்றோம். வாருங்கள் ஐயா, உங்கள் கவிதையை தாருங்கள் குலதெய்வம் ஆசியுடன். வாருங்கள் ஐயா.
தமிழே தமிழே அமுதே வருவாய் நிறைவாய் தருவாய். சங்கத்தமிழ் இலக்கிய பூங்காவின் தலைவராம் திருவள்ளுவரை தொழுதும் செயலராம் பாவேந்தரை வணங்கியும் நிகழ்ச்சிக்கு வருகின்றேன். உலகெங்கும் உள்ள தமிழ் உறவுகள் அனைவருக்கும் சங்கத்தமிழ் இலக்கிய பூங்கா ஒருங்கிணைப்பாளர் திரு நீலகண்ட தமிழ் ஐயா உள்ளிட்ட குழும குடும்பத்தாருக்கும் கவியரங்க தலைமைக்கும் கவிஞர்களுக்கும் என் வணக்கம். எங்கள் குலதெய்வம் எனும் தலைப்பில் எழுதிய கவிதையை, அதாவது பாடலை இசையமைத்து பாட முயற்சித்து பாடி வழங்குகிறேன். ஐரோப்பா நெதர்லாந்து ஈந்தோவனிலிருந்து தக்கோலம் என் ஜலநாதன். எங்கள் குலதெய்வம் தக்கோலம் செல்லாத்தம்மா. ஆடி மாத திருநாளில் ஆனந்த கொண்டாட்டம் நாடி உந்தன் திருக்கோயில் நாடி வந்தோம் அன்னை அம்மா செல்லாத்தம்மா, எங்கள் குல தெய்வமே செல்லாத்தம்மா. ஆடி மாத திருநாளில் ஆனந்த கொண்டாட்டம் நாடி உந்தன் திருக்கோயில் நாடி வந்தோம் அன்னை அம்மா செல்லாத்தம்மா, எங்கள் குல தெய்வமே செல்லாத்தம்மா. வேப்பிலை தான் தோரணமாம் வீதி எங்கும் அசைந்தாடும் மாவிளக்கு ஏந்தி கொண்டும் மனதார வேண்டுகிறோம் செல்லாத்தம்மா, எங்கள் குல தெய்வமே செல்லாத்தம்மா. நான் பிறக்க அழகு குத்தி நெஞ்சுருக பக்தியோடு நலமாக பாடிக்கொண்டு நாமத்தை சொல்லுகிறோம் செல்லாத்தம்மா, எங்கள் குல தெய்வமே செல்லாத்தம்மா. ஒயிலாட்டம் மயிலாட்டம் உரிமையாட்டம் கோலாட்டம் சிலம்பாட்டம் ஆடிக்கொண்டும் உடுக்கை பம்பை தாளத்தோடும் மிடுக்காக வந்து சேர்ந்தோம் செல்லாத்தம்மா, எங்கள் குல தெய்வமே செல்லாத்தம்மா. ஒன்று கூடி எல்லோரும் ஒரு முகமாய் மங்களமாய் புதுப்பானை கொண்டு வந்து பொங்கல் வைத்து படையிலிட்டோம் செல்லாத்தம்மா, எங்கள் குல தெய்வமே செல்லாத்தம்மா. பாலோடும் பழமோடும் பன்னீரும் இளநீரும் மஞ்சளோடு சந்தனமும் பல பொருளால் திருமுழுக்கு உலமொன்றி செய்கின்றோம் செல்லாத்தம்மா, எங்கள் குல தெய்வமே செல்லாத்தம்மா. பாவாடை காரியம்மா பூவாடை காரியம்மா பாசத்தில் தாயம்மா பரிவோடு என்னாலும் பாதுகாக்க வேணுமம்மா செல்லாத்தம்மா, எங்கள் குல தெய்வமே செல்லாத்தம்மா. ஆடி மாத திருநாளில் ஆனந்த கொண்டாட்டம் நாடி உந்தன் திருக்கோயில் நாடி வந்தோம் செல்லாத்தம்மா, செல்லாத்தம்மா எங்கள் குல தெய்வமே செல்லாத்தம்மா, செல்லாத்தம்மா எங்கள் குல தெய்வமே செல்லாத்தம்மா, செல்லாத்தம்மா எங்கள் குல தெய்வமே செல்லாத்தம்மா. நன்றி, வணக்கம். தக்கோலம் என் ஜலநாதன், தற்போது ஐரோப்பா நெதர்லாந்து ஈந்தோவனிலிருந்து சங்கத்தமிழ் இலக்கிய பூங்கா.
அருமை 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 ஐயா. ஒரு ஊர்கோலத்துல போய் ஆத்தாளோட ஆடி பாடி செல்லாத்தம்மனை தரிசனம் பண்ண மாதிரி இருந்தது.
நன்றி நன்றி. மகிழ்ச்சி.
அருமையாக இந்த ஆடி மாதம் பூரா ஆடி ஆடி இப்படிதான் பால் குடம் எடுக்கிறது, வேப்பிலை கட்டிட்டு போறது, உரிமையாட்டம் தட்டிட்டு போறது, இப்படியெல்லாம் நிறைய நிகழ்ச்சிகளை நாம் பார்ப்போம். அதை கண் முன்னால் அப்படியே கொண்டு வந்து எங்களுடைய கற்பனையில கொண்டு வந்து செலுத்திட்டீங்க. ரொம்ப சிறப்பாக இருந்தது.
உண்மை உண்மைதாம்மா.
தக்கோலம் வரும்பொழுது தக்கோலம் ஜலநாதன் மட்டும் இனிமே மனசுல நிக்க மாட்டாரு, தக்கோலம் செல்லாத்தம்மனும் எங்களுக்கு மனசுல நிற்பாங்க.
அந்த
அவர்களுடைய ஆசிகள் அனைவருக்கும் கிட்டட்டும். ரொம்ப சிறப்புங்க ஐயா.
சிறப்பு,
வேப்பிலையில குடியிருக்கக்கூடிய அந்த ஆத்தாள் அனைவருக்குமே அனுகிரகம் பாள்.
மகிழ்ச்சி, நன்றி அம்மா.
சிறப்புங்க ஐயா.
இல்ல, அந்த ஆடி மாசத்து திருவிழா போது எங்க இதுக்கு அதாவது அறுபது வீடுன்னு சொல்லுவாங்க.
ம், சிறப்பு சிறப்பு.
அறுபது வீடு பத்தாளி சொன்னாலும் அப்ப சொன்னாலும் ஊர் முழுக்கவே எங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுத்து, நீங்க சொல்லும்போது அந்த காட்சி தான் எனக்கு அவ்வளவு தொலைவில் இங்க வந்தாலும் அந்த காட்சி சிறப்பாக செய்வாங்க, எல்லாருமே கலந்து கொள்வாங்க.
ஆ. <laughs> சிறப்பு.
அந்த மத வேறுபாடு இருக்காது. எங்க பகுதியிலையும் முஸ்லீம் இருக்காங்க, கிறிஸ்தவர்கள் இருக்காங்க.
இருக்கு.
அவங்களா கூட இந்த பங்கு இந்த எங்க நிகழ்ச்சியில கலந்து கொண்டு சிறப்பு செய்வாங்க. மத நல்லிணக்கத்தோடு செய்கின்ற எங்கள் தக்கோல செல்லத்தம் சிறப்பாக எல்லாருக்குமே அந்த அருள் வழங்கட்டும்.
சிறப்பு.
மிக்க மகிழ்ச்சி. நன்றி அம்மா, வணக்கம்.
சிறப்புங்க.